கைஸ், அதாவது போன ரெண்டு வீடியோ வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க கைஸ். அது வந்து வந்து வீடியோ பத்து பத்து நிமிஷம், ஓகேவா? உள்ள பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு பத்து ரீல்ஸ் இருக்கும், அதுல ஒரு பத்து ரீல்ஸ் இருக்கும். ஆனா வீடியோ பார்த்தா அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பாக்குற மாதிரி இருக்குங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
ஸோ அதனால இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு கிறிஸ்ப் அண்ட் ஷார்ப்பா முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல இந்த பிக் பாஸ் வீடியோன்றது வந்து இதுதான் மொதல் வாட்டி. ஸோ எப்படி இருக்க போகுதுன்றதுன்னு தெரியல. நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வீடியோக்குள்ள போலாமா? வாங்க.
ஏன் தயங்குறீங்க? வாங்க.
கைஸ், இந்த ரீல் வந்து எல்லாரும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம சேனல்ல தான் ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படின்றனால we are going from the first. Okay, so இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா லேட்டஸ்ட்டுக்கு வருவோம்.
நான் வந்து குமரன் அந்த
உன்னை குத்தி கொல்லாம விட மாட்டேன்டா. சரி வா. ஓகே ஓகே, ரொம்ப thanks. Thank you so much. Thank you.
பார்த்துக்கங்க, பிக் பாஸ் அண்ணாவோட நடிப்பு வேற லெவலில் இருக்கும்.
Thank you Selva. Thank you so much.
Okay, அப்படியா?
ரொம்ப நாள் கனவு எனக்கு.
பாருங்க, அது பிக் பாஸ்லேயே பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சூப்பர். ஆமா,
ஐயோ ரொம்ப
சொல்லுங்க, நான் வரேன் நான் வரேன். Okay okay,
தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா அப்படின்ட்டு போறாரு கைஸ். அதாவது அதாவது பாத்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல முத முத எனக்கு தெரிஞ்சு முத நாள் நினைக்கிறேன் குளிக்க போகும்போது வந்து மைக்கை பிடிச்சி பண்ணிட்டு போறாரு. இப்போ வரைக்குமே மனுஷன் அதான் பண்றாரு. வார வாரம் விஜய் சேதுபதி வந்து தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க, நீ அதுக்காக இங்க வரல,
நீங்க ரீல்ஸ் பண்ண மட்டும் வரல சார்
அப்படின்னா ஓகே சார் ஓகே அப்படின்ட்டு மறுபடியும் அவர் போன உடனே அடுத்த நாள் காலையிலேயே நடிப்பு அரக்கன் அப்படின்றாரு.
மணியோ இப்போ பன்னெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு.
சபரி, உங்க மைக்க சரியா மாட்டுங்க.
ஐயா, இதுக்கு மேல நான் எங்கேங்க மாட்டுறதுங்க? பாருங்க பாருங்க, இந்த இந்த கேமரா, இந்த
ஓ, நீங்க பிக் பாஸே எதிர்த்து பேசுறீங்களா?
இங்க பாருங்க,
அப்படிதானே அது? அவர் சொல்றாரு இல்ல, அப்ப கொஞ்சம் சரியாதான்
அப்ப அவர் அவர் பேச்சுக்காக நடிக்க நான் விரும்பல கணித்திரு.
அவர் சொல்றாரு கொஞ்சம் நகத்தி இங்க மாட்டுங்க, இங்க இருக்கு கொஞ்சம்
இங்க
சபரி, உங்க மைக்க சரியா மாட்டுங்க.
மாட்டுங்க சபரி, மாட்டுங்க.
சந்தோஷமா?
அவர் சொல்றதை கேளுங்க சபரி.
சந்தோஷமா? இப்ப இப்ப சொல்லுங்கயா.
இத முன்னாடியே பண்ணிருக்கலாம் சபரி.
கேப்போம், கேட்டு.
சபரி, உங்க மைக்க சரியா மாட்டுங்க.
எங்க மாட்டுறது? சும்மா காலையில இருந்து காலையில இருந்து.
ப்ரோ, இவங்க என்ன தெரியாம பேசுறாங்களா? இப்ப கனி வந்து கனி கவனிக்கலையா பேரை, என்னன்னு புரியலையே. ஏன்னா இவங்க வந்து ஒழுங்கா மாட்டுங்க, மேல தூக்கி மாட்டுங்கன்றாங்களே.
இதுல மாட்டுறதுக்கு நான் எங்க இருக்கு சொல்லுங்க.
கொஞ்சம் மேல ஏத்தி மாட்டு.
இப்பதானே
திவாகரன் வாய்ஸ் கேக்குது, கொஞ்சம் மேல ஏத்தி மாட்டுமா அப்படின்றாரு.
மேல ஏத்திட்டு அவங்க பேருனே பண்றாங்களே.
இப்ப பாத்தியா, வேணும்னே பண்றாங்களாம்.
இதுக்கு மேல எங்க மேல போடுற சொல்லுங்க.
எப்படி
சபரி, உங்க மைக்க மாட்டுங்க.
மைக்க மாட்டு.
உள்ளே வந்தோட கதறி போடுவோம் அந்த மாதிரி.
ஆன்ல தானே இருக்கு.
ஆன்ல தாங்க இருக்கு.
ஆ, ஆன்ல தாங்க இருக்கு. என்னங்க நீங்க?
சபரி கொஞ்சமாவது ஒழுங்கா நடந்துக்கோங்க, மைக்க ஒழுங்கா மாட்டுங்க சபரி ப்ளீஸ். என்ன பண்ண சபரி, அதுக்கு நீங்க கானா வினோதோட மைக் எடுத்து மாட்டிருந்தீங்கன்னா அப்படிதான் சபரி சொல்லுவாங்க.
பிக் பாஸே எடுத்து பேசுறீங்களா நீங்க?
உங்க மைக்க மாட்டுங்க. அவங்க தப்பு தப்புன்னு சொன்னீங்களே சபரி, இப்ப புரியுதா பிக் பாஸ் என்ன
ஏய், இப்பதான் பார்த்தாங்களா அவங்களும்? அதுதான் எனக்கு மிஸ்ட்ரியா இருக்கு. ஃபர்ஸ்டே பார்த்துட்டாங்களா, விளையாடிட்டு அப்புறமா சொல்றாங்களா இல்லன்னு தெரியலையே.
சொல்றாருன்னு? நீங்க தான் சரின்னு நினைக்காதீங்க, புரியுதா?
லைஸ் லைஸ் நல்லா இருந்துச்சு. சரி கைஸ், அடுத்தது போமா? ஆ, இந்த ரீல்ஸ் இந்த ரீல்ஸ் வந்து நான் பாத்திருக்கேன், நல்லா இருக்கும் பாருங்களேன்.
ஏய் நான் பண்றேன் போ.
ஏய், ரம்யா பண்ண போதா?
எதுக்கு அவருக்கு முத்தம் குத்தா?
தெரியல தோணுச்சு.
ஆனா லிப்ஸ்டிக் வேற வந்துச்சுனே.
ஆ?
ஆமா.
ஏய், உண்மையிலேவா?
பாவங்க ஏங்க, ஐயோ அந்த மனுஷன் சிரிச்சு அவர் சிரிப்பை பாருங்களேன் ஒரு நிமிஷம். அங்க அவரு அதான் அரோரா முத்தம் கொடுக்குற மாதிரி எம்ஜே கொடுத்துட்டாரு. ஆனா அங்க பாருங்க அவர் எவ்வளவு அழகா, ஆகா அரோராட்டியே முத்தம் வாங்கிட்டா வெளியில எல்லாம் வயிறு சாவாயிடா அப்படின்னு நினைச்சிருப்பாரு போல் இருக்குங்க. அங்க பாருங்க
முத்தா
தெரியல தோணுச்சு.
ஆனா லிப்ஸ்டிக் வேற
ரம்யா ரம்யா வேற அண்ணா லிப்ஸ்டிக்ல வேற ஒட்டி இருக்குண்ணே, தொடங்கின என்ன யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு. ஐயோ ஏமா ஏன் ஓவர் ஆக்டிங்கா இருக்கேம்மா அதெல்லாம்.
வந்துச்சுனே.
ஆ?
ஆமா.
ஏய், உண்மையிலேவா?
ஐயோ இப்படி பாவப்பட்ட ஜென்மமா இருக்காரே மனுஷன்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
யார் ஏமாத்துறாலும் ஏமாத்துறாருயா.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
என்னதான் கோவம் வந்தாலும் கோவம் வரதான் செய்யணும், இல்லைன்னு சொல்லல.
இது வந்து என்ன மேட்டர்னா, அந்த அந்த பிராங்க் பண்ணாங்களே அது ரம்யாக்கு தெரியாது பிராங்க்னு, அதனால சீரியஸா கோவப்படக்கூடாதுங்க அப்படின்னு பேசி.
என்னதான் கோவம் வந்தாலும் கோவம் வரதான் செய்யணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த அடிக்கிற அளவுக்கு நீங்க போனது எனக்கு பர்சனலா எனக்கு தப்புன்னு தோணுச்சு. உண்மையாவே எனக்கு தப்புன்னு தோணுச்சு. போதும், மூச்சு விடாது, போதும். நீங்க ரியாக்ட் பண்ணது பிரவீன் அண்ணாவும் வார்த்தை விட்டுருக்காங்க. சோ சம்மந்தமே இல்லாம சொல்றேன் அண்ணா, பொதுவா சொல்றேன்.
Super super. ஆக்சுவலா அந்த பிராங்க் அது அந்த பார்ட் நான் சொல்ல மூணு கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் அதை பத்தி வெளியிலேயே பேசாம எப்படி அடக்கிக்கிட்டு சிரிக்காம இருந்தாங்கன்றது எனக்கு புரியவே மாட்டேங்குது. இப்ப கூட பாருங்க, அது புள்ள வந்து பாவத்தை பேசிக்கிட்டு இருக்கு, ஆனாலும் அப்படியே அமைதியா ஆமா சீரியஸா மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. Very very nice. என்னதான் ஆக்டரா இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல அப்படியே கொஞ்சம் சொதப்பிடுவோம் இல்லையா, ஆனா அப்படியே இருக்காங்களேங்க மெயின்டைன் பண்ணிட்டு.
வாங்கினதுக்கு ரீசனுமே அவருக்கு தூக்கம் வருதா?
சாமி நைட்டு தூக்கம்.
ஸோ நேத்துக்கு நடந்த விஷயங்கள் வந்து
தூங்கிட்டாருங்க சார், தூங்கிட்டா சார் அப்படி பையில அந்த மாதிரி அவங்க பாவத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க வருங்க அவர் வரல.
சார் தூங்கிட்டா சார்.
மகேந்திர பாகுபலி.
அதுக்கப்புறம் சொல்லுங்க.
கத்தி கத்தி தொண்டை வலி, அது அதே சொல்றேன். இந்த மாதிரி நான் நைட்ல கத்தனா உங்களுக்கு தூக்கம் வரமா வராதா? நைட்டு ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா இந்த மாதிரி இருந்தா
நீங்க உங்க வேலையை நைட்டு ஃபுல்லா அவர் வந்து
இல்ல மூணு ஜெட்டி காணுங்க, மூணு ஜெட்டி காணுங்க, புது ஜெட்டி.
gana vinoth சாரும் watermelon star doctor D diwakar நாங்க ரெண்டு பேரும் இணைந்து தனுஷ் நான் பேசின ஒரு சின்ன டயலாக் பண்ணி காட்ட போறோம். ஓகேங்களா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
மச்சான் மச்சான் பைத்தியமா.
ஏய் மச்சான் அப்படிலாம் இல்லடா, யாரா சொன்னது? உண்மையிலே பைத்தியம் தானா நீ?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
சீரியஸா பேசுறது
சத்தியமா சார் பைத்தியம் தானா பைத்தியம் தானான்னு சொல்லணும்,
அப்படி சொல்லக்கூடாது.
ஓ நல்லா இருந்துச்சு, தெரியாத மாதிரி சத்தியமா பைத்தியம் தானா நீ? தெரியாத சிரிப்பு. அருமை அருமை. நெக்ஸ்ட் போலாமா? கைஸ், இந்த வீடியோ வந்து எல்லாருமே பார்த்திருப்பீங்க. சோ எங்க தலைவிய பாத்தீங்க அப்படின்னா புடிச்சு தள்ளி விட்டுருக்காங்க இந்த பையன். இந்த பையனுக்கு எவ்வளவு இது இருக்கும்,
என்ன ஒரு அடி, என்ன ஒரு உதை, என்ன அராஜகம், என்ன அடக்குமுறை.
அடக்குமுறையா? யார் யார் அடக்குனா?
அந்த கேப்டன்சி டாஸ்க் மூணு ரவுண்டு போறதுக்கு காரணமே யாரு தெரியுமா? எங்க தலைவி தான். மொத மொதல் ரவுண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலால புடிச்சிருவாங்க. உடனே கெமி எந்திரிச்சு சொல்லுவாங்க,
பாரு வந்துட்டு நின்னப்போ கால்ல இப்படி பிடிச்சா பிடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க,
அதனால செகண்ட் ரவுண்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்பாரு. அவங்களும் போறேன். சூப்பர். இப்ப செகண்ட் ரவுண்ட் வருது. ரெண்டாவது ரவுண்ட்லயுமே பாத்தீங்க அப்படின்னா டாஸ்கோட ரூல்ஸே அதை கையில எடுக்கக்கூடாது. வரவங்கள்ட்ட எப்படி சொல்ற, டிஃபெண்ட் பண்ணணுமே அதுல இல்ல. உண்மை என்னன்னா டிஃபெண்ட் பண்ணணும் நீங்க அந்த கேம்ல அப்படின்றதுமே கிடையாது. அதுவே வந்து இவங்களே போட்டுக்கிட்ட ஒரு ரூல்ஸ் தான். ஸோ லிஸ்ட்ல என்ன இருக்கும் அப்படின்னா அந்த பாட்டில நீங்க எடுத்து உங்க கட்டத்துக்குள்ள வச்சுக்கணும்னு இருக்கும். ஆக்சுவலா இந்த கேம் விளையாடுற முறையே வந்து நீங்க பாட்டில மட்டும் தான் எடுக்கணும், வரவங்களை பிடிச்சி தள்ளி விடுறதோ இல்லை வந்து இது பண்றதோ கிடையாது. ஆனாலுமே ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து எங்க தலைவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் ரெண்டையும் பிடிச்சுக்குவாங்க. divya வந்து எடுக்கும்போது.
கையெடு.
அது பெரிய கலவரம் நடக்கும். ஓகே பரி ரவுண்ட் இன்னொரு ரவுண்ட் பெறுவோம், இன்னொரு ரவுண்ட் பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரவுண்ட் பெறுவாங்க. இப்போ இன்னொரு ரவுண்ட்ல வந்து ரூல்ஸை ஸ்ட்ரிக்ட் ஆக்கிடுவாங்க இவங்க. ஏன்னா என்னடா ரவுண்ட் ரவுண்டு போயிட்டே இருந்தா என்னடா அர்த்தம் அப்படின்னு பிக் பாஸ் கேட்கவும் அவரே சொல்லிடுவாரு, நீங்களே வந்து ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து கட்டத்துக்குள்ள போயிட்டா வந்து மேட்ச் ஓவரு, அதாவது இந்த ரூல்ஸ் எதையுமே ஃபாலோ பண்ணலைன்னா அவங்க வந்து டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா? இப்போ எங்க தலைவி என்ன பண்ணுவாங்கன்னா முதல் ஆளா கட்டத்துக்குள்ள போயிருவாங்க.
வந்துட்டாங்க. ஓகேவா?
அப்போ வந்து லாஜிக்கலி அது டிஸ்குவாலிஃபைடு தானே ரூல்ஸ் படி. ஆனா வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அது அதுக்கப்புறம் divya போவாங்க. அவங்க வந்து okay okay I'm I'm okay நான் டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துருவாங்க.
ரெண்டு
ஆனா வந்து எங்க தலைவி வரமாட்டாங்க, இதுக்கப்புறமும் வரமாட்டாங்க, இனிமேல் எப்பவுமே வரமாட்டாங்க. புரியுதா? ஏன்னா எங்களுக்கு
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல.
ஆமா, சோ அந்த அந்த மேட்டர் தான் இது. எங்கேயோ பேச போய் எங்கேயோ போயிட்டு பாருங்க. சரி சரி வாங்க நெக்ஸ்ட் பாப்போம்.
என் இதய கூட்டிலே ஒரு உயிரை சேர்க்கவா, உயிரை கோர்க்கவா,
வரும்போது துப்பாக்கி தான் வருவாரு. டிஸ்டன்ஸ்.
என் இதய கூட்டிலே, என் இதய கூட்டிலே ஈருயிரை கோர்க்கவா.
இதுக்கு மேல இடம்
சொல்லுங்கக்கா. ஈருயிரை சேர்க்கலே கோர்க்கவா.
அப்ப நீங்க ஈயா வந்து என்ன டார்ச்சர் பண்ணுவீங்களா அண்ணா?
இதுல ஈயா வேற வருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கேஸ் யாராவது திவாகருக்கு தெரிஞ்சவங்க இந்த வீடியோ வீடியோ பாத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் ஏதாவது பொண்ணுங்கன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. பாவம் ரொம்ப வந்து ஆள் காஞ்சு போய் கிடக்காரு.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓட்டி பொண்ணம்மா.
ஆனா இப்படிலாம் பண்றாரு கைஸ். ஆனா ஒரு சில டைம் பார்த்தா பாவம் பாவம் இருக்கு கைஸ் நமக்கு. ஏன்னா மத்தவங்க எல்லாரும் எல்லாருமே போட்டு திவாகரதை பொளக்குறாங்க.
நீங்க என்ன வேணா நடிங்க.
நான் பண்றது ஓரமா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
யாரு கோவம் வந்தாலும் திவாகரதை எட்டி மிதிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள எல்லாம் பெருசா சண்டையை போட்டுக்க பண்றாங்க. ஆனா diwakar வந்துட்டா ரவுண்டு கட்டி பொல பொல பொளக்குறாங்க கைஸ். அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னா நம்ம ஜென்ரலா பார்ப்போம்ல, ஆள் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்பாரு, ஒரு கால் வந்து ஒரு மாதிரி நடப்பாரு. அந்த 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 தொப்பி எடுக்கிற டாஸ்க்ல எல்லாம் பாவம் அவங்க அங்க விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, இவர் இங்க நொண்டி நொண்டி இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருப்பாரு. அது வந்து கலாய்ச்சி போட்டிருந்தாங்க. ஆனா அதை எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருந்தது. ஸோ அதனால வந்து அவர் பேசுறது லைக் தப்பு தான், பட் இருந்தாலும் ரொம்ப பாவமா இருக்கு எனக்கு பர்சனலி. ஸோ உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்றது தெரியல. சப்போஸ் உங்களுக்கு பாவமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கருத்தை முன்வைச்சிட்டு போகலாம் கமெண்ட் செக்ஷன்ல, ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அவ்வளோதான். ஸோ நம்ம point of view and the reels உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இன்னுமேவும் இந்த வீடியோக்கு வந்து ஒரு நல்ல வியூஸ் போச்சு அப்படின்னா கொஞ்சம் ரெகுலராக ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டின்னு நம்ம வந்து என்னென்ன நடக்குது இதெல்லாம் நியாயமாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம். ஓகே, அவ்வளோதான். இத்துடன் வந்து நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ திரும்பியும் இதே மாதிரி இல்லை இதை விட பெட்டரா ஒரு சூப்பர் வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.